சுயம்புவாக உருவான ஸ்ரீ வாராகி அம்மன் கோவில் எங்கு அமைந்துள்ளது என்பதை இந்த ஆன்மீக பதிவின் மூலம் தெரிந்து கொள்வோம் உலகின் பழமையான சிவன் கோயிலான உத்திரகோசமங்கை கோவில் அருகிலே அமைந்துள்ள ஆதி சுயம்பு வாராகி அம்மனை பற்றி தான் இந்த ஆன்மீக பதிவில் உள்ளோம் இந்தியாவிலேயே வாராகி அம்மனுக்கென்று தனி கோவில்கள் சில இடங்களில் மட்டுமே உள்ளன காசியிலும் தஞ்சாவூரிலும் உத்திரகோசை மங்கையிலும் அமைந்துள்ளன அதிலும் இந்த உத்திரகோசை மங்கை வாராகியே மிகவும் பழமையானது என்று கூறுகிறார் இவரையே ஆதி வாராகி அம்மன் என்றும் அழைக்கப்படுகிறார்கள் மாணிக்கவாசகர் வாசகர் தன் திருவெண்பாவில் இந்த வாராகி அம்மனை பற்றி பதிவு செய்துள்ளார் இங்கு இருக்கும் வாராகியை மங்கள மகா காளி அம்மன் என்றும் ஆதி வாராகி என்றும் அழைக்கிறார்கள் பன்றி முகத்துடன் சிங்க வாகனத்தில் காட்சி தருபவர் வாராகி அம்மன் இவர் சப்த கன்னிகளில் ஒருவர் இவர் திருமாலின் வராக அம்சமாக பார்க்கப்படும் அம்மன் ஆவார் இந்த கோவில் வளாகத்தில் நிறைய அம்மிக்கள் இருக்கிறது இருக்கும் குளத்தில் நீர் எடுத்து வந்து அம்மிக்களை சுத்தம் செய்துவிட்டு மஞ்சள் அரை அம்மனுக்கு பூசிவிட்டு அவரிடம் இருக்கும் மஞ்சளை வாங்கி சாப்பிட்டு தங்கள் வேண்டுதலை வாராகி அம்மனிடம் வைக்கிறார்கள் நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் வாராகி அதை நிறைவேற்றுகிறார் இங்கு இருக்கும் குளத்திற்கு மருத்துவ குணம் உள்ளதாக சொல்லப்படுகிறது ராமநாதபுரம் வறட்சியாக இருந்தாலும் இந்த காணப்படுகிறது எல்லா நாட்களிலும் வாராகி அம்மன் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார் சப்த கணிகளில் ஒருவரான ஸ்ரீ வாராகி அம்மன் கருப்பு ஆடை உடுத்தி சிம்ம வாகனத்தில் அமர்ந்து காட்சி தருகிறார் ஸ்ரீ வாராகி அம்மன் ஆதிபராசக்தியின் படைத்தழவி ஸ்ரீ வாராகி அம்மன் துர்க்கை அல்லது ராஜராஜேஸ்வரியிடமிருந்து தோன்றியவர் இவர் போர்க்கடவுள் என்பதால் ஸ்ரீ வாராகி வழிபாடு வெற்றியை தருவதாக ஐதீகம் தோல்விகள் அவமானம் போன்றவற்றிலிருந்து ஸ்ரீ வாராகி அம்மன் வழிபாடு காப்பாற்றும் என்பதும் ஐதீகம் சிலர் தாந்திரீக முறைப்படி வழிபடுவதால் இவரை இரவு நேரங்களில்தான் வழிபடுவர் என்கின்றனர் பல சிறி வாராகி கோவில்களில் அமாவாசை பௌர்ணமி என்றுதான் பூஜைகள் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது கண் பயம் போன்றவற்றை போக்க கூடியவர் ராஜராஜ சோழர் ஸ்ரீ வாராகி அம்மனை வழிபட்ட பிறகே அனைத்து காரியமும் செய்வார் குறிப்பாக போருக்கு செல்லும் முன் ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்த பிறகே போருக்கு செல்கிறார் அதனால் தான் ஒவ்வொரு முறையும் வெற்றி பெற்றார் ஸ்ரீ வாராகி அம்மன் சோழர்களின் வெற்றி தெய்வமானார் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் படைத்தலைவியான வாராகி அம்மன் வேண்டியதை வழங்கக்கூடியவள் விவசாயம் வீடு நிலம் தொடர்பானவற்றில் வெற்றியை தருபவள் இத்தகைய சிறப்புமிக்க கோவிலை வாழ்வில் ஒருமுறையாவது சென்று வழிபட்டு வாருங்கள்